ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா சின்ன வெங்காயம் பார்க்குறீங்களா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்னு பார்த்துட்டு எங்கன்னா வெளில போய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம வீட்டிலே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரானு, கொஞ்சம் மீன், ரசம் சும்மா அரியமாக நானே என் கையால் மிக்சியில் எதுவும் யூஸ் பண்ணாமல் நம்மளே இதிலே வந்து அடித்து கையாலே பண்ணோம். ஸோ அதை ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். இப்போ வெளில கூட்டு போய் சாப்பிட 2000 3000 செலவாயிடும். சரி ஓகே நானே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்றதுனால பொண்டாட்டி கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா கழுவுற வேலை எதுவுமே கிடையாது, எல்லாமே நானே கட் பண்ணேன். ஸோ அவங்களுக்கும் ஜாலியாகிடுச்சு. ஸோ அதனால் மீனில் கொஞ்சம் மசாலாவெல்லாம் லைட்டாக போட்டு, மசாலானா வீட்டில் மசாலா தான், ஜஸ்ட் அதை போட்டு அப்படியே லைட்டாக ஊற வச்சாச்சு. அடுத்தது ரசம். ரசம்லாம் மினிட்ஸ் ஷாப்பில் ரெடி பண்ணுற ரசம் நம்ம ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் 45 மினிட்ஸ் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ரசம் சாதம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்குள்ளே வந்து ஃப்ரானை வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து அதை வந்து அழகாக வந்து மசாலா போட்டு ஊற வைக்கிறது அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. இந்த ரோட்டு கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த எறாவை வந்து ஜஸ்ட் அப்படியே இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியே நம்ம லைட்டாக பூண்டு வச்சுருந்தப்போ நசுக்கி எடுத்தாச்சு. பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் வந்து நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெங்காயம் சின்னதாக போட்டு, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட் தான். பட் சாம்பார் வைக்கலான்னு பார்த்தா இருந்தாலும் சாம்பார் வேணாம், ரசம் இப்போ எப்பயுமே நாளில் ஃபுல்லாகவே வீக் டேஸில் அதெல்லாம் சாப்பிட்றதுனால ரசத்துக்கு மாற்றியாச்சு. ரசமும் நல்லா அந்த மிளகு அதெல்லாம் போட்டு நல்லா பண்ணி காரம் கம்மியாக போட்டுச்சு. ஸோ இந்த கேப்பில் டப்புன்னு அடுத்த ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நமக்கு அழகாக நல்லெண்ணெய் ஊற்றி வறுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ என்ன நல்லெண்ணெயில் என்ன ஒரு ட்ராபேக்னா லைட்டாக ஒரு கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பட் நல்லெண்ணெய் நான் ஒரு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லெண்ணெய் பண்ணும்போது ஒரு மாதிரியாக கொஞ்சம் லைட்டாக கசப்புற மாதிரி ஒரு ஸ்மெல் இருந்துச்சு. அது இருந்தாலும் சாப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு உட்காந்து எல்லாத்தையுமே கட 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 கடன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸில் அந்த வேலையை முடிச்சாச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் இதை பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மணி 4 மணிக்கு தான் மதிய சாப்பாடே கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி அவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்ப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதுமாரி இல்லாமல் நம்மளாம் டப்பு டப்பு டப்புன்னு ரெடி பண்ணி எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரானை வந்து போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயத்தில் போட்டு அப்படியே அந்த இதுலேயே பண்ணால் அதில் தண்ணியை வடியும். ஸோ அந்த தண்ணியிலே அதை அப்படியே நமக்கு நல்லா வந்து வேக வச்சுட்டு ஸோ நம்ம அப்புறம் அதுக்கடுத்து அழகாக மட்டும் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அந்த மசாலா போட்டு வெங்காயம் தக்காளியை மேலே போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரம் பசங்க சாப்பிட்றதுனால காரம் ஆவரேஜாக இருந்துச்சு. ஸோ இதில் ஒரு சந்தோஷம், வீட்டுக்காரர் சமைச்சது ஒன்று. ரெண்டாவது நமக்கு என்னென்னா ஒரு பெரிய சேவ் ஆயிடுச்சு, அது ஒன்று. ரெண்டாவது நமக்கும் வந்து சமைக்க தெரியும்னு சொல்லிட்டு நாளைக்கு பொண்டாட்டி வந்து கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறதோ இல்லை நம்ம போனாக்கா அவர் வந்து கஷ்டப்படுவார் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. போகிறதுனா போய்க்கோ அப்படின்றதால நம்மளே எல்லாமே சமைச்சு சாப்பிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து இது ஒரு பெரிய சமைக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. அது நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு வச்சுங்களேன். அதை போட்டு சமைச்சு அது ஒரு என்ன மாதிரி ஒரு டிஷ்ஷு பண்ணி அப்புறம் அவங்க சாப்பிடும்போது எப்படி எங்கள் அப்பா சமைச்சா நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அதில். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். பசங்க சாப்பிட்டாங்க, எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ அதேமாதிரி மீதி வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு, சட்னி எதாவது அரைச்சிக்கிற மாதிரி சொல்ல கரெக்டான குவான்டிட்டி ரொம்ப பண்ணாது. வீட்டில் சொல்ல எப்படிங்க இப்படிலாம் கரெக்டாக பண்ணுறீங்க குவான்டிட்டி அப்படி இப்படின்னுச்சு. அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி பண்ணோம். அழகாக ரசம், எறா தொக்கு ப்ளஸ்ஸு மீன் ஃப்ரை, ரசம், அவ்வளோதான். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சண்டே சாப்பிட்டாச்சு. பாருங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். ஸோ இதேமாதிரி உங்கள் ஹஸ்பண்டை ஒரு வீக்லி ஒன் நாள் பண்ண சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. Thank.